நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அழுது புலம்பிய பன்னீர்செல்வம் அனுதாப அலையை உருவாக்குமா? நிராயுதபாணியாக இருக்கிறேன், நீதி கேட்டு வந்திருக்கின்றேன். ராமநாதபுரம் மக்கள் முன்பாக கண்ணீர் விட்ட பன்னீர்செல்வம். சரிங்க, பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் தொகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால். அவர் வெற்றி பெறுவாரா? அதுவும் இல்லாமல் பிரச்சாரத்தில் அவர் எதெல்லாம் முன்வைக்கிறாரு, அது நம்ம பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வெற்றியை தேடித்தருமா தேடித்தராதா, எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. முதல்ல நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட எதுவுமே இல்லை, நிராயுதபாணியாக இருக்கிறேன், இந்த நிலைக்கு என்னை ஏன் தள்ளி விட்டாங்க அப்படின்னு புலம்பியிருக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன்.
எதுவுமே இல்லாத நிராயுதபாணியாக நிற்கின்ற தொண்டர்களிடையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற என்னை இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர்கள் ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இணைத்து கொண்டு அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்பாளராக நிற்க வேண்டிய இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை எனக்காக தந்திருக்கிறார்கள்.
அவர் ஒரு குழுவாக தான் இருக்கிறாராம். ஆனால் அவங்க கூட்டணியில் அகில இந்திய அளவில் வந்து தன் கட்சியை பதிவு செய்து பல தேர்தலை கண்டவர்கள் போட்டியிடுகின்றார்களாம் கூட்டணியில். அவங்களுக்கெல்லாம் இந்த ராமநாதபுரம் தொகுதியை கொடுக்காம பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் தொகுதியில் நான் தான் நிற்கலான்னு இருந்தோம்பா, ஆனால் பன்னீர்செல்வம் உனக்கு விட்டு கொடுத்துரும்பா, நீ போய் நில்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். இப்போ பன்னீர்செல்வம் அவர்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா இதை கேட்டுவாங்க.
நீதி கேட்டு நான் இன்றைக்கு உங்களிடம் வந்திருக்கிறேன் பெரியோர்களே, தாய்மார்களே. நீதி கேட்டு உங்களுக்கு முன்னால் நான் வந்திருக்கிறேன் பெரியோர்களே, தாய்மார்களே. நான் என்ன தவறு செய்தேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களால் சொல்ல முடியவில்லை. 2 ஆண்டு காலமாக நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், சொல்ல முடியவில்லை. சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, அதனால் அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் இந்த மாநிலத்தை எப்படி ஆள முடியும் என்ற நிலை அவர்களுக்கு இருக்கிறது. பரவாயில்லை.
நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் கட்சி விட்டு நீக்கினீங்க? நான் 2 ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கேன், அதுக்கு பதிலே சொல்ல மாட்டுறாங்க. அவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படிரா தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பது, அது மட்டும்தான் குறியா இருக்கணும் கண்டி என்னை ஏன் கட்சி விட்டு நீக்கணுங்கன்னு கேட்டால், இந்த நிலைமைக்கு என்னை ஏன் கொண்டாந்து விட்டீங்க அப்படின்னு கேட்டால் பதிலே சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறார். பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல பாருங்களேன். 2000 வருஷத்துக்கு முன்பாக நம்ம பாட்டனுக்கே தெரிஞ்சிருக்கிறது, நன்மையும் தீமையும் பிறர் தர வரா அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு சூனி வச்சுக்கிறது உன்னால தான் முடியுமே கண்டி வேற யாராலும் முடியாதடா சாமி அப்படின்றது தான் நன்மையும் தீமையும் பிறர் தர வரா அப்படின்ற வாசகத்தினுடைய பொருள். இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு?
என்கிட்ட எதுவுமே கிடையாதுப்பா, நான் நிராயுத பாணியா இருக்கிறேன், ஒரு குழுவா தான் செயல்படுறேன் அப்படின்னு சொல்றார். கட்சி விட்டு நீக்கி 2 ஆண்டு காலமாக அரசியல்ல இருந்து தனக்கான ஒரு ஆதரவாளியை உருவாக்க முடியாத ஒரு மனுஷன் அதிமுகவில் தலைமை பதவி கேட்கறிய, எப்படி உன்னை விட்டு வைப்பாங்க? இப்போ 2 ஆண்டு காலமாக உன்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, கோர்ட்டு கோர்ட்டா போற, எந்த கோர்ட்டும் உனக்கு ஆதரவா கிடையாது. அடுத்ததாக ஸ்மார்ட்டா செயல்படுற ஆளா இருந்தா அடுத்தது மக்கள் மன்றம் தானே போயிருக்கணும். இந்த 2 ஆண்டு காலத்துல எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெரிய கட்சியை உருவாக்கி இருக்கலாமே. இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில நின்னுக்கிட்டு உங்ககிட்ட நீதி கேட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ற பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி விட்டு நீக்கின மறுநொடியே எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் 72ல திமுக வந்து கட்சி விட்டு நீக்கின மறுநொடியே வந்து தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து நாம என்னையா பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நீதிமன்றத்துக்கு போறதை விட நாம இப்ப எங்க போகணும்னு கேட்டீங்கன்னா மக்கள் மன்றத்துக்கு தான் நாம போனோம். உனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அண்ணா வெற்றி பெற்றதும் கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்றதும் 71ல எல்லாம் ஊன் செல்வாக்குல தான். அண்ணாவே அடிக்கடி சொல்லுவாருங்களே, ஆடா எம்ஜிஆர் ராமச்சந்திரா உன் முகத்தை மட்டும் காட்டு, நீ பேசக்கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாரு. அண்ணா பேசிட்ட பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆரே பேசுவார். கட்சியினுடைய நாயகன், விழா நாயகன் அண்ணா இருப்பாங்க. எப்பவுமே யார் முன்னிலையில வந்து நம்ம ஒரு கூட்டம் நடத்தணுமோ அந்த முன்னிலை வகிக்கிறவங்க தான் கடைசியில சிறப்புரையாற்றுவாங்க. அதான் கூட்டத்தினுடைய மரபு. ஆனா எம்ஜிஆருக்காக தான் கூட்டம் வந்திருக்குது என்பதனால அண்ணாவே முன்னாடி பேசிட்டு ரெண்டாவது எம்ஜிஆர் பேசுவார். அந்த அளவுக்கு செல்வாக்கு படைத்தவராக தொண்டரிடையே எம்ஜிஆர் இருந்தார். இது அண்ணாவுக்கே தெரியும். அதனால தான் நீ பொது வெளியில போய் முகத்தை மட்டும் காட்டு, அது போதும் எனக்கு, நீ பணமெல்லாம் தர தேவையில்லை, வாக்கே கேட்க தேவையில்லை. அதுவும் இல்லாம எம்ஜிஆர் எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்றவராக இருந்தா எம் ஆர் ராதா சுட்ட அந்த குண்டடிப்பட்ட காயத்தை போட்டோ எடுத்து தமிழகம் முழுவதும் ஒட்டி வெற்றி பெற்றார்கள். அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு செல்வாக்கு இருந்தது. தொண்டரை நம்பினாரு. கோர்ட்டை போறதை விட மக்கள் மன்றம் போறது தான் சரியா இருக்கணும்னு முடிவு எடுத்தார். அதனால கட்சி விட்டு நீக்கின உடனே மக்கள் மன்றத்துக்கு போனார். ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றம் போனாரு, மக்கள் மன்றம் போல. அதனால இவர்கிட்ட அவரே சொல்றாரு, என்கிட்ட எதுவுமே இல்லை, நிராயுதபாணியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். கட்சிக்குள்ளேயும் செல்வாக்கு இல்லை, வெளியே வந்தும் தொண்டர்களுடைய செல்வாக்கை கூட்டிக் கொள்ள முடியல. ஆனாலும் எனக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி தான் வேணும், அதை தான் எனக்கு வேணும், அதை தவிர வேற எதுவுமே வேணாம்னு 2 மாத காலமாக எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு கூட கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்லை. அதோட இங்க பாருங்களேன், பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னொன்று விஷயத்த சொல்றார், கேளுங்க.
ஒரே பொருளாளர் நான் தான் என்பதையும் மாண்புமிகு அம்மா எனக்கு அந்த நல்வாய்ப்பை தந்தார்களே என்பதையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்போது காலமாவார்கள், இந்த பன்னீர்செல்வத்தை அந்த இடத்தை விட்டு எப்பொழுது நகற்றலாம் என்று திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டி.
அம்மா கட்சி நடத்துகின்ற போது 8 ஆண்டு காலம் இவர் பொருளாளராக இருந்தாராம் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். ஜெயலலிதா காலத்துல 8 ஆண்டு காலமாக பொருளாளராக இருந்தவனை இவங்க கட்சியை கைப்பற்றி அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்களாம். அதுவும் எப்படா ஜெயலலிதா அவர்கள் இறப்பார்கள் என்று காத்திருந்தார்களாம். கெடுமதி கொண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் பதவியை புடுங்கிட்டாங்களாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? அண்ணாத்த துணை பொதுச் செயலாளர் பதவி வாங்கிக்கோ, கூடவே கட்சியினுடைய பொருளாளர் பதவியும் வாங்கிக்கோ, உனக்கு எது சிறந்ததோ அதில் இருந்துக்கோ. ஏன்னா உனக்கு கட்சிக்குள்ள ஆதரவு இல்லை, தொண்டர்கள் மத்தியிலும் ஆதரவு இல்லை. அதாவது ஆட்சி ஆண்டது நான், என் தலைமையிலும் தேர்தலை சந்திச்சிட்டீங்க, அதனால இனிமே என்னை காட்டினா தான் ஓட்டு போடுவாங்க, நான் தான் அதிமுக, ஒற்றை தலைமை இருந்தால் தான் குழப்பம் இருக்காது, விட்டு கொடுயா அப்படின்னு சொல்லிட்டு 2 மாத காலம் வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா பன்னீர்செல்வம் என்ன அது, நான் ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு துணை பொதுச் செயலாளரா இல்ல பொருளாளரா, முடியாது முடியாது. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, என்ன பொருளாளர் பதவியிலிருந்து தூக்கிவிட வேண்டும் என்று துடியாய் துடித்தாங்களாம் ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்ட பிறகு. ஒண்ணுமே தெரியாத திண்டுக்கல் சீனிவாசன்லாம் பொருளாளர் பதவியா போட்டு நீ அங்க இருந்து சும்மானா இருயா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நடத்துகின்ற எடப்பாடி பழனிசாமி 8 ஆண்டுகளாக பொருளாளர் பதவியில் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை அந்த பதவி விட்டு தூக்குங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாரா? எனக்கு எடப்பாடி பழனிசாமி பொருளாளர் பதவி தரல அப்படின்னு என்னைக்காவது பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்காரா? ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் தலைவர் பதவி கூட கேட்கல, பொருளாளர் பதவியில தான் நான் இருந்தேன், அதை கூட விட்டு வைக்காம தூக்கணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இறந்த பிறகு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் செல்வாக்கு இல்லாத நீலாம் வந்து அதிமுக தலைமைக்கு வரலான்னு ஆசைப்பட்டியா, இதெல்லாம் நியாயமா இருக்குமாய்யா அப்படின்னு மக்கள் கேட்டுக்கூடாதுன்றதுக்காக நான் தலைமைக்கு கூட ஆசைப்படல, பொருளாளர் பதவியில தான் இருக்கலாம்னு நினைச்சேன், அதுக்கு கூட விட்டு வைக்கல தெரியுமா அதிமுக காரங்க, அதுவும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு அனுதாப அலையை உருவாக்குறார். முதல்ல பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இந்த நிலை வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய தகுதி என்ன என்பதை தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளல பாருங்க பன்னீர்செல்வம். அதனால தாங்க கட்சிக்குள்ள அவரால் இருக்க முடியலைங்க. இரண்டாவது, கட்சியினுடைய தலைமையில இருந்து விட்டு கட்சியில நாம பேசின விஷயம் கிடைக்கல என்ற உடனே அந்த கட்சிக்கு எதிராக நீதிமன்றம் போனாரு பாருங்க. ஒரு தொண்டம் போயிருக்கலாம், ஒரு சாதாரண நிர்வாகி கூட போயிருக்கலாம். ஆனா ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒரு மனுஷன் கட்சிக்குள்ள ஒருமித்த கருத்தை உருவாக்க முடியாம நீதிமன்றம் வரைக்கும் போனாரு பாருங்க. அப்பொழுதே அவர் டம்மி பீஸ் என்பது அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? அவரு கட்சிக்குள்ள டம்மி பீஸா இருந்ததன் காரணமாகத்தான் இந்த நிலைக்கு அவர் வந்திருக்கிறாரு. என்னப்பா கட்சிக்குள்ள ஒரு மனுஷன் டம்மி பீஸா இருந்தா அவனை தூக்கி வெளியே போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, கட்சிக்குள்ள ஒருத்தன் டம்மி பீஸா இருந்தான்னா அவனுக்கு என்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதியின் அடிப்படையில தான் வாய்ப்புகளும் வழங்கப்படும். ஒரு காலத்துல நீ எதுக்குமே லாகி இல்லை, களிமண்ணு மாதிரி தான் பிடிச்ச வச்சா அப்படியே உட்காந்துருப்ப.
உன்னால சுயமா சிந்திக்க முடியாது. வேற எவங்கிட்ட பதவி கொடுத்தாலும் சரி, அவன் சுயமா சிந்திச்சு நாளைக்கு ஜெயலலிதாவே காலி பண்ணாலும் காலி பண்ணிடுவான். அதனால புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி சும்மானா சிந்திக்காம மரம் போல ஒரு மனிதன் இருப்பான்னா அது OPS தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் சசிகலா அவர்களும் முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க, ஜெயலலிதா அவர்களும் 2 முறை முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நீ ஸ்மார்ட்டா செயல்படுறவன், சிந்திக்க கூடியவன், இவங்கிட்ட கட்சி போச்சுன்னு வச்சுங்களேன் நம்மளும் இருக்க மாட்டோம், ஆட்சி நமக்கு கிடைக்காது என்றால் உங்ககிட்ட கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்லுவாரு? நான் விசுவாசி, நம்பிக்கையானவன், நம்பிக்கை துரோகம் செய்யாதவன் அப்படின்னு சொல்லுவாரு. உன்னுடைய விசுவாசமாகவே இருக்கலாம். ஆனா அந்த விசுவாசத்தை நம்ம ஜெயலலிதா அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்ல அந்த விசுவாசத்தை நம்ம சசிகலா அவர்கள் புரிஞ்சுட்டாங்களா? நான் 2 முறை பதவியில் இல்லாத தருணத்தில் கூட எனக்கு கட்சியும் ஆட்சியும் திருப்பி கொடுத்தாம்பா, இருந்தாலும் நல்ல விசுவாசிப்பா, இவன் தான் என் கட்சிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற பொழுதே அடையாளம் காட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் உனக்கு கட்சியை வழிநடத்துகின்ற திறன் கிடையாது, ஆட்சி வழிநடத்துகின்ற திறன் கிடையாது. அதனால உன் விசுவாசம் என்பது கண்மூடித்தனமாக இருக்கலாம், ஆனா கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீ உதவ மாட்டே என்பதை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் சசிகலாவும். பன்னீர்செல்வம் இருந்தா வேலைக்கு ஆகாது. பகைவனை பார்த்தே சிரிக்கின்ற பன்னீர்செல்வம் அவர்கள் நாளைக்கு எந்த முடிவு வேணாலும் எடுப்பார் என்பதனால தான் சசிகலா பொறுத்த வரைக்கும் நானே முதலமைச்சராக இருந்துக்கிறேன், நானே பொதுச்செயலாளர், கடந்த காலங்கள் அதிமுகவில் அப்படிதான் இருந்தோம், அதனால நானே இருந்துக்கிறேன் அப்படின்றதுக்காக தான் சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ விசுவாசமாக பதவியை ராஜினாமா பண்ண பிறகு கூட உனக்கு கட்சியில பெரிய முக்கியத்துவம்லாம் தரல. அதனால தான் தர்ம யுத்தமே நடத்தினேன். ஆகையினால உங்ககிட்ட எதுவுமே இல்லாத பொழுது தலைமை பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்ட பாருங்க, அதுதான் நீங்க செஞ்ச தப்பு. இன்னைக்கு எதுவுமே இல்லாம நிராயுதபாணியா இருப்பதுக்கு காரணம் தன்னிடத்துல எதுவுமே இல்லை என்பதை லேட்டா உணர்ந்துக்கிட்டீங்க பாருங்க, அதுதான் நீங்க செஞ்ச தப்பு. தன்னிடம் எதுவுமே இல்லாம என்று தெரிந்த பிறகு கூட நீதிமன்றம் போய் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தி விடலாம் என்று நினைச்சு பாருங்க, அதுதான் அடுத்த தப்பு. நீதிமன்றம் போன பிறகு கூட வெற்றி பெற முடியாது என்று தெரிந்த பிறகு நீதிமன்றம் நீதிமன்றமா போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க, அது அடுத்த தப்பு. நீதிமன்றம் போன பிறகு கூட வெற்றி பெறாம மக்களிடையே போகாம இன்னும் அரசியல்வாதிகளே நம்பிட்டு இருக்கோம் பாருங்க, அதுவும் அடுத்த கட்சி தலைவர்களே நம்பிட்டு இருக்கோம் பாருங்க, அதுதான் இந்த நிலைமைக்கு நீங்க வர்றதுக்கான காரணம். அதுதான் நீங்க செய்கின்ற தொடர்ந்து செய்கின்ற தப்பு. இதெல்லாம் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போ உணர்ந்து கொள்ள போறாருன்னு தெரியல. எப்பொழுதும் ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடியவனா இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதிமுக தொண்டருடைய உரிமையை மீட்கப் போகின்றேன், அதற்காக தான் ஒரு குழுவா செயல்படுகின்றேன், கண்டிப்பாக அதிமுக தொண்டருடைய உரிமையை மீட்டுக் கொடுப்பேன் என்று குரல் கொடுக்கிறோம் பாருங்க. அதை மீட்டு கொடுக்க வேண்டும் என்றால் தனக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன இல்லை அப்படின்றதெல்லாம் நீங்களா சுயமா சிந்திச்சு உங்களை நீங்களே நம்பி களத்துல இறங்கி போராடணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நமக்கு உதவியா யார் வருவாங்களோ அவங்களையே நம்பி வேலை பார்க்குறீங்க. நீங்க உங்களை நம்பல, அடுத்தவங்களை நம்புறீங்க. இப்படி அடுத்தவங்களை நம்பி நம்பி நீங்க அழிஞ்சு போயிட்டீங்களே கண்டி, யாரும் உங்களுக்கு வேட்டு வைக்கல, யாரும் உங்களுக்கு துரோகம் செய்யல. அதுலயும் பன்னீர்செல்வம் அவர்களே ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாரு, இப்ப எடப்பாடி பழனிசாமி என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாரு, அவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது எப்படி ஆட்சியா பிடிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்றாரு. ஆமா, நீ இருக்கிற வரைக்கும் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்ற நிலை இருக்கிறது. உன்னை தூக்கியாச்சு, பிறகு ஆட்சியை தான் குறி வைக்க வேண்டும். அதனால நீ செய்கின்ற தப்பு கட்சிக்குள்ள ஏதோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அதனால தான் உன்னை கட்சி விட்டு தூக்கியிருக்காங்க. அதனால தான் தூக்கிட்ட உடனே வந்து முதலமைச்சர் பதவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பன்னீர்செல்வம் அவர்களே ஆரம்பத்தில் சொல்லியிருப்பார். ஆக மொத்தத்தில் பன்னீர்செல்வம் அவர்களை தன்னை நம்பாம கடைசி வரைக்கும் அடுத்தவனை நம்புறது தான் இந்த நிலைக்கான காரணம். அதுதான் அவர் செய்த தப்பு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது பன்னீர்செல்வத்துக்கு பார்த்தா நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.